எல்லா பூந்திகளும் பொரித்து எடுத்துகிட்டு வந்துட்ட பாருங்கள் எண்ணெயில். இதை அந்த சுகர் சிரப்பில் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே நான் வைக்க போகிறேன். யார் யாருக்கெல்லாம் பூந்தி லட்டு ரொம்ப பிடிக்கும் பாருங்கள், இதே மாதிரி லட்டு நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். எப்படி பண்ணுறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டுறேங்க, வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பூந்தி லட்டு பண்ணுறதுக்கு ஒரு 300 கிராம்ஸ் கடலை மாவு எடுத்திருக்கேன் பாருங்கள். இதை தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப தண்ணியாக மிக்ஸ் பண்ணக்கூடாது, கொஞ்சம் பூந்தி போடுற அளவுக்கு நான் மிக்ஸ் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். கடலை மாவு இந்த பதத்துக்கு மிக்ஸ் பண்ணினா போதும். தோசை மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணணுங்க. ரொம்ப தண்ணியாகவோ ரொம்ப திக்காவோ இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இது ஒரு பக்கம் வச்சுட்டு நம்ம சுகர் சிரப்பு காய்ச்சறதுக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. நம்ம சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை எடுத்திருக்கேங்க. 300 கிராம் நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். அது நம்ம மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும் பாருங்கள். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, சும்மா மூழ்கிற அளவுக்கு ஊற்றினா போதும். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு ஊற்றிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். இதை காய்ச்சிட்டு வந்துடுறேங்க. சர்க்கரை பாகு காய்ச்சிட்டு இருக்கும்போது நம்ம அதில் தேவையான, உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரே ஒரு பிஞ்சு ஃபுட் கலர் சேர்த்துக்கலாங்க. நான் மஞ்சள் கலர் சேர்க்குறேன், ஏன்னா லட்டு மஞ்சளாக நல்லா மஞ்சள் கலராக வர்றதுக்காக சேர்த்துருக்கேங்க. ஒரு பிஞ்சு இத்தினூண்டு சேர்த்தா போதும் பாருங்களேன். நம்ம பூந்தி எல்லாம் ரெடி பண்ணி இதில் போடும்போது பூந்தி நல்லா எல்லோ கலராக வருங்க, அதுக்காகத்தான். இது உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஓகேங்க, நோ ப்ராப்ளம். சர்க்கரை பாகு ரெடி ஆகிட்டுருக்கு. அந்த டைமில் நான் இன்னொரு கடாய் வச்சு அதில் பூந்தி பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ரெடி பண்ணுறேங்க. எண்ணெய் காய வச்சு வச்சிட்டோம்னா பூந்தி பொரிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கும். ரொம்ப மொறு மொறுன்னு பூந்தி பொரிக்கக்கூடாதுங்க, எண்ணெய் காஞ்சிரட்டும். பாருங்க, சுகர் சிரப்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் பொடிச்ச ஏலக்காய் பொடி போட்டுக்கிறேன் பாருங்க, அதுலேயே போட்டுக்கலாம். சர்க்கரை பாகு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பூந்தி பொரிக்க ஆரம்பிச்சிடலாங்க. பாருங்க, எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ பூந்திக்கு போட்டு பொரிச்சு எடுத்துடலாங்க. இதை நம்ம மிக்சருக்கு பண்ணுற மாதிரி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அந்த பொரியிற ஸ்டேஜுக்கு முன்னாடியே எடுத்துடணுங்க. இதை அந்த கொஞ்சம் வதக்கு வதக்குன்னு இருக்கும்போதே எடுத்துடணும். ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப மொறு மொறுன்னு எடுக்க வேண்டாங்க, அதுக்கு முந்தின ஸ்டேஜ்லேயே எடுத்துடலாம்.
பாருங்கள், அடுத்த செட்டும் போட்டு எடுத்துக்கலாம் நம்ம. இது ரொம்ப நேரம் விடணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு போட்ட பேட்ச் இருக்கு இல்லைங்களா, இதை நான் அந்த சுகர் சிரப்பில் போட்டு ஊற வைக்க போகிறேங்க. இப்படியே ஒவ்வொரு இதாக போட்டு போட்டு எடுத்து இதில் கொஞ்சம் ஊற வச்சோம்னா தான் அது நல்லா ஊறும். இதே மாதிரி எல்லா மாவையும் பூந்தி பொரித்து எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. எல்லா பூந்திகளும் பொரித்து எடுத்துகிட்டு வந்துட்ட பாருங்க எண்ணெயில். இதை அந்த சுகர் சிரப்பில் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே நான் வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் நம்ம முந்திரி திராட்சையெல்லாம் நெய்யில் வறுத்து இதில் போட்டுட்டு நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாங்க. அவ்வளோதான். பாருங்கள், முந்திரி திராட்சை நம்ம நெய்யில் வறுத்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். முந்திரி ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேன், திராட்சை ஒரு 20 கிராம்ஸ் எடுத்திருக்கேங்க. ஒரு 2 ஸ்பூன் நெய் போடுறேன். பாருங்கள், முந்திரி எல்லாம் போட்டுக்கலாங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே பூந்தியில் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட நான் ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் போடுவேன். ஒரு சிலருக்கு இது இஷ்டம் இருக்குமா இருக்காதான்னு தெரியல. நான் அந்த பச்சை கற்பூரம்னு சொல்லிட்டு இருக்கு இல்லைங்களா, அது நான் ஒரு பிஞ்சு போடுவேங்க. அது லட்டு மனம் நல்லாயிருக்கும். இது இவ்வளவும் போடக்கூடாது, சும்மா இத்தினூண்டு இவ்வளோ போதுங்க. அப்படியே பவுட்ரு பண்ணி இது மேலே தூவி விட்டுட்டு இப்போ லட்டெல்லாம் உருண்டை பிடிச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், எல்லாமே லட்டுகள் பிடிச்சிட்டு வந்து காட்டிடுறேங்க. பாருங்கள், நான் அந்த சுகர் சிரப்பில் போட்ட அந்த பூந்திகளெல்லாம் லட்டாக பிடிச்சி வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி வருதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்ங்க.